அனைவருக்கும் வணக்கம். கும்பராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் கும்பராசினியர்கள் தயவு செய்து இந்த ஒரு வாரம் யாரையும் நம்பாதீர்கள். அந்த வகையில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கும்பராசியை சேர்ந்த அவிட்டம் 3ஆம் பாதம் முதல் சதயம் பூரட்டாதி 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தொழில் ஸ்தானம் மற்றும் குரு பார்வையால் வலுவோடு இருக்கிறதுங்க. அதோடு வருமான ஸ்தானமாகிய 2ஆம் இடமும் குரு பார்வையில் இருப்பதால் பொருளாதார பற்றாக்குறையோ தொழில் பின்னடைவோ ஏற்படுவதற்கு வழி இல்லைங்க. 10இல் சுக்கிரன் மற்றும் செவ்வாய் இணை சுக்கிரமங்கல யோகத்தோடு திகழ்கிறார்கள். வீடு கட்டுவது, மனைகள் வாங்கி விற்பது முதலிய தொழில்கள் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் ஒண்ணுங்க. இல்லத்தில் சுபகாரிய முயற்சிகள் பலனளிக்கும் என்பதையும் கிரகநிலைகள் உறுதியளிக்குது. இந்த வாரத்துல உபரி வருமானம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. திருமண காரியம் போன்ற சுபகாரிய முயற்சிகள் சாதகமான நிகழக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த நேரம் அமைஞ்சிருக்குதுங்க. மேலதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. இருந்தாலும் கூட ஒரு சில தடங்கல்கள் தாமதங்களுக்கு பிறகு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் பணவரவு செலவு விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்காவிட்டால் கடன் சுமையில் மாட்டிக்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு. காரணம், உங்களுடைய ருணரோக சத்துருஸ்தானத்தில் தனாதிபதி குரு அமர்ந்திருக்கிறார். எச்சரிக்கையோடு இருந்தால் பல பிரச்சனையை நீக்குவார், இல்லாவிட்டால் பண பிரச்சனையை தருவார் என்பது அவருடைய 6ஆம் இட ஸ்தான பலம் காட்டுகிறது. சிலருக்கு வட்டியில் பணம் போகும், ஆடம்பர செலவுகளால் பணம் கரையும். சனி வக்ரகதியில் இருப்பதால வேலை செய்யும் இடத்தில் சில பிரச்சனைகள் வரலாம் என்பதால் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசியில் வக்ர நிலையில் சனி பகவானுடன் ராகு சேர்ந்திருப்பதும் ருணரோக சத்துருஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருப்பதும் வருமான குறைவை எடுத்துக்காட்டுது. வருமானத்திற்குள் குடும்ப செலவுகளை கட்டுப்படுத்திக் கொள்வது மிகவும் கடினமாக இருக்குங்க. கூடுமான வரையில் சிக்கனமாக திட்டமிட்டு செலவு செய்வதும் உங்களுடைய எதிர்கால நலனுக்கு உகந்ததாக இருக்கும். அப்படி இல்லைன்னா பிறர் உதவியை நீங்கள் நாட வேண்டிய அவசியம் ஏற்படக்கூடுங்க. அதாவது புதிய கடன்களை ஏற்க வேண்டிய கட்டாயம் உண்டாக இருக்கு. உங்களுடைய ராசிக்கு ருணஸ்தானத்தில் நிலை கொண்டுள்ள குருவினால் பழைய கடன்கள் கவலை அளிக்குங்க. வட்டியில் பணம் விரயமாகும். ஒரு சிலருக்கு வைத்திய செலவுகளும் வெளியூர் பயணங்கள்ல பண விரயமும் ஏற்படக்கூடுங்க. அதே போல் திருமண வயதில் பெண் அல்லது பிள்ளை இருந்தாங்க அப்படின்னா வரன் அமைவதில் வீண் செலவுகள் பண விரயம் ஏற்படக்கூடும். ஏமாற்ற மற்றும் பணத்தை வருத்துங்க. இருந்தாலும் தீர விசாரிக்காமல் வரனை நிச்சயித்து விடக்கூடாது என கிரக நிலைகள் அறிவுறுத்துதுங்க. ஏனெனில் தவறான வரனை நிச்சயித்து விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல் உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமையிருக்குதுங்க. எடுத்தோம் கவுத்தோம் என தடாலடியாக எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடாமல் பொறுமையாக நிதானமாக முயற்சிகளை மேற்கொள்வது அவசியம். உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள சனி பகவான் வக்ரகதியில் சஞ்சரிப்பதும் அவருடன் ராகு இணைந்திருப்பதும் வேலை பார்க்கும் இடத்தில் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதை எடுத்துக்காட்டுது. மேலதிகாரிகளுடன் சற்று அனுசரித்து நடந்து கொள்வது உங்களுடைய எதிர்காலத்திற்கு நன்மை செய்யும். வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் கும்பராசினர் தங்களுடைய பணிகளில் அதிக கவனமாக இருப்பது அவசியங்க. ஏன்னா ராகுவினுடைய கூட்டு சேர்க்கையினால் கடமைகள்ல தவறுகள் ஏற்படக்கூடும். அவற்றை விளைவு சற்று கடுமையாக இருக்குங்க. அதனால் தான் இந்த எச்சரிக்கையை கிரக நிலைகள் அறிவுறுத்தது. அதே போல் கும்பராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சந்தை நிலவரம் அடிக்கடி மாறுபடுவதால் உங்களுடைய விற்பனை விலைகள் நிர்ணயிப்பது என்பது சற்று கடினமாக தாங்க இருக்கும். நியாயமற்ற போட்டிகள் உங்களுடைய பொறுமைக்கு சோதனையாக இருக்குங்க. இடைத்தரகர்களின் தலையீடு உங்களுடைய விற்பனையை லாபத்தையும் கடுமையாக பாதிக்குங்க. கூடுமான வரையில் முன்பணம் இல்லாமல் சரக்குகளை விநியோகிக்க வேண்டாங்க. ஏனெனில் விற்ற சரக்குகளுக்கு பணத்தை வசூலிப்பதில் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என கிரகநிலை குறிப்பிட்டு காட்டுது. நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு சற்று குறையக்கூடும். ஆதலால் பண விஷயங்கள்ல சற்று கடுமையாக இருப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல கும்பராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டம் முழுவதுமே கலைத்துறைக்கு சம்பந்தப்பட்ட அனைத்து கிரகங்களும் ஓரளவே அனுகூலமாக சஞ்சரிப்பதால வாய்ப்புகள் கரையக்கூடும். அதன் விளைவாக வருமானம் குறையுங்க. கையிருப்பதை கொண்டு குடும்ப செலவுகளை சமாளிப்பது நல்லது. எதிர்பார்த்திருந்த சில வாய்ப்புகள் கடை நிமிடத்தில் கை நழுவி போவது ஏமாற்றத்தை அளிக்குங்க. சங்கீத சபா நிர்வாகத்துடன் சுமூகமாக பழகுவது இத்தகைய சந்தர்ப்பங்கள்ல கை கொடுக்கும் என்பதையும் கிரகநிலை மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துங்க. ஒரு சிலர் வெளிநாடு சென்று கலை நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்க இருக்கு. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களில் உங்களுடைய திறமையை வெளிக்கொணர்வதன் மூலமாக மக்கள் மத்தியில் செல்வாக்கும் ஆதரவும் அதிகரிக்குங்க. இதன் காரணமாக பல வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வந்து கிடைக்க இருக்கு. கும்பராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறையை நிர்ணயிக்கும் கிரகங்கள் உங்களுக்கு ஓரளவுதான் ஆதரவாக சஞ்சரிக்குதுங்க. குறிப்பா இந்த வாரத்தில் உயர்மட்ட தலைவர்களுடைய ஆதரவு அவ்வளோ அளவோடு தாங்க இருக்கும். அதே போல கூடுமான வரையில் மேலிட தலைவர்களை அடிக்கடி இந்த வாரத்தில் சந்திக்காமல் இருப்பது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குறிப்பா இந்த டிசம்பர் மாதத்தினுடைய ஆரம்பத்திலேயே, அதாவது 3ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே மௌனம் காப்பது அவசியங்க. அது உங்களுடைய எதிர்காலத்திற்கு மிக மிக நல்லது. நீங்கள் பாட்டிற்கு பொது இடங்களில் ஏதாவது பேச போய் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பொறுப்பையோ பதவியையோ கெடுத்து விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் கவனமாக இருப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. கும்பராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறையை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள புதன் உள்ளிட்ட அனைத்து கிரகங்களும் ஓரளவுதான் அனுகூலமான பாதையில் சஞ்சரிக்கின்றன. சற்று பாடுபட்டு படித்தால் தான் உங்களுடைய கல்வி முன்னேற்றத்தை பாதுகாத்துக் கொள்ள முடியுங்க. இக்காலகட்டங்கள் உங்களுடைய நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதை கிரகநிலை குறிப்பிட்டு காட்டுதுங்க. ஆசிரியர்களுடன் நிலவும் அனுகூலமான தொடர்பை பயன்படுத்தி கொள்வது அவசியம். அதே போல் வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. உங்களுடைய கல்விக்கு தேவையான உதவித்தொகை என்று சொல்லக்கூடிய ஸ்காலர்ஷிப் கிடைக்க இருக்குதுங்க. அதே போல் மற்ற நண்பர்களுடைய உதவியும் உங்களுக்கு சற்று ஆறுதலை தரும் விதத்தில் அமைய இருக்குது. கும்பராசியை சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது விளைச்சலும் வருமானமும் மனதிற்கு நிறைவை ஏற்படுத்துங்க. தண்ணீர் பற்றாக்குறை இருப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. பழைய கடன்கள் நீடிக்குது. கால்நடைகளுடைய பராமரிப்பில் செலவுகள் அதிகரிக்கும். விவசாயத்திற்கு அத்தியாவசியமான உரம், விதைகள் ஆகியவை சலுகை விலையில் கிடைக்க இருக்கு. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. தசாபக்திகள் சுப பலன் பெற்றிருக்கும் பட்சத்தில் அளவோடு புதிய விளைநிலம் மற்றும் கால்நடைகள் வாங்கும் யோகம் அமைந்திருக்குதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய திறன்ல இருக்குதுங்க. அதே போல் பல தோட்டங்களை குத்தகைக்கு எடுப்பது நல்ல ஒரு லாபத்தை பெற்றுத்தரும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் கும்பராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் பெண்மணிகளுக்கு மன நிறைவை அளிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைஞ்சிருக்குதுங்க. வேலைக்கு முயற்சித்து வரும் மனிதருக்கு மனதிற்கு நிறைவை தரும் நிறுவனத்தில் வேலை கிடைக்க இருக்கு. தற்காலிக பணிகளில் உள்ள மங்கையருக்கு பணி நிரந்தரமாகும். அதே போல மணமாலைக்கு காத்துள்ள கன்னியருக்கு நல்ல ஒரு வரன் அமையுங்க. இக்காலகட்டங்கள்ல ஒற்றை தலைவலி, மயக்கம் ஆகியவற்றால் வருந்தும் பெண்மணிகளுக்கு வியக்கத்தக்க நிவாரணம் கிடைக்குங்க. அதே போல் கூடுமான வரைக்கும் கும்பராசினியர்கள் அதிக அலைச்சலையும் கற்பனையான கவலைகளையும் சிறு விஷயங்களுக்கு கூட உணர்ச்சி வசப்படுதலையும் முன்கோபத்தையும் குறைத்துக் கொள்வது நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இத்தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது கும்பராசனையர்கள் இத்தருணங்கள்ல கூடுமான வரையில் அதிக அலைச்சலையும் கற்பனையான கவலைகளையும் சிறு விஷயங்களுக்கு கூட உணர்ச்சி வசப்படுவதையும் முன்கோபத்தையும் குறைத்துக் கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்தது. தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது திங்கள் மற்றும் சனிக்கிழமைகள் அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றில் மாலையில் தீபம் ஒன்று ஏற்றி வந்தால் அற்புதமான பலன்கள் கிடைக்கும் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துது.